அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. 2 நாட்களுக்கு பிறகு உயர்ந்த சென்செக்ஸ் நிஃப்டி. கடந்த 2 நாட்களாக சரிவுடன் முடிந்த பங்குச்சந்தை வணிகம் இன்று சற்று உயர்வுடன் முடிந்தது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 149.85 புள்ளிகள் உயர்ந்து 79,105.88 புள்ளிகளாக வர்த்தகம் நிறைவடைந்தது. மொத்த வர்த்தகத்தில் இது 0.19% உயர்வாகும். இதேபோன்று தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிஃப்டி 4.75 புள்ளிகள் உயர்ந்து 24,143.75 புள்ளிகளாக வர்த்தகம் நிறைவு பெற்றது. மொத்த வர்த்தகத்தில் இது 0.020% உயர்வாகும். கடந்த 2 நாட்களாக பங்குச்சந்தை வணிகம் மந்தமாக இருந்த நிலையில் இன்று காலையும் 79,065.22 என்ற புள்ளிகளுடன் சென்செக்ஸ் வணிகமானது படிப்படியாக குறைந்து 78,895.72 என்ற சரிவை அடைந்தது. இது இந்த நாளின் அதிகபட்ச சரிவு. இதேபோன்று 79,228.94 என்ற உச்சத்தையும் எட்டியது. வணிக நேர முடிவில் நேர்மறையாக சென்செக்ஸ் நிறைவு பெற்றது. சென்செக்ஸ் வணிகத்திலுள்ள முதல் 30 தரப் பங்குகளில் 15 நிறுவனங்களின் பங்குகள் உயர்வுடனும் எஞ்சிய 15 நிறுவனங்களின் பங்குகள் சரிவுடனும் இருந்தன. அதிகபட்சமாக டிசிஎஸ் நிறுவன பங்குகள் 2.35% உயர்ந்திருந்தது. அதற்கு அடுத்தபடியாக HCL tech 2.11%, Infosys 1.44%, tech Mahindra 1.40%, M and Com 1.01%, Tata Motors 0.85%, Bharti Airtel 0.
0.83%, SBI 0.69% உயர்ந்திருந்தன. இதைப்போன்று அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவன பங்குகள் அதிக இழப்பை சந்தித்தன. இவை 2.39% வரை சரிந்தது. ISW steel 1.94%, Tata steel 1.83%, Adani ports 1.45%, power grid 1.03% சரிந்திருந்தன. இதை போன்று நிஃப்டி பட்டியலில் TCS, EPL, Chennai Petro, Paytm, Policy Bazaar, Ratan India உள்ளிட்ட நிறுவன பங்குகள் உயர்வுடன் காணப்பட்டன. நிஃப்டி பட்டியலில் ஐடி நிறுவன பங்குகள் அமோக ஏற்றத்தை கண்டன.